மாணவர்களே, ஒளித்தொகுப்பிற்கு சூரிய ஒளி, பச்சையம், நீர், கார்பனீரொட்சைடு ஆகியவை அவசியம் என்பதை கடந்த பகுதியில் கற்றிருந்தீர்கள். இன்று நாம் ஒளித்தொகுப்பிற்கு தேவையான காரணிகளை அறியும் பரிசோதனைகளை கற்க இருக்கின்றோம். எனவே நாம் இப்பகுதியை கற்பதன் மூலம் ஒளித்தொகுப்பிற்கு தேவையான காரணிகளை அறியும் பரிசோதனைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிட்டும். நீங்கள் படத்தில் இரண்டு பரிசோதனைகளுக்கான அமைப்பினை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி வரும் பகுதியில் அவற்றை விரிவாக கற்போம். இவ் அலகை கற்பதன் மூலம் நீங்கள் ஒளித்தொகுப்பிற்கு சூரிய ஒளி அவசியம் என காட்டும் பரிசோதனையை மேற்கொள்ளவும், ஒளித்தொகுப்பிற்கு கார்பனீரொட்சைடு அவசியம் என காட்டும் பரிசோதனையை மேற்கொள்ளவும், ஒளித்தொகுப்பிற்கு பச்சையம் அவசியம் என காட்டும் பரிசோதனையை மேற்கொள்ளவும் அறிந்து கொள்வீர்கள். மாணவர்களே, இனி நாம் ஒளித்தொகுப்பிற்கு சூரிய ஒளி அவசியம் என காட்டும் பரிசோதனையை நோக்குவோம். இப்பரிசோதனைக்கு தேவையானவை 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்கப்பட்ட சாடி தாவரம், கருப்பு நிற கடதாசி, நிறமற்ற பொலித்தீன், முகவை, கொதிகுழாய், முக்காலி, பன்சன் சுடரடுப்பு, மதுசாரம், தாவர இலை, நீர், அயடின் கரைசல். நீங்கள் சாடி தாவரம் ஒன்றை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இத்தாவரம் 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்கப்படுகிறது. ஏன் 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்க வேண்டும் என சிந்தித்திருக்கிறீர்களா? இந்த தாவர இலையை நாம் பரிசோதனைக்காக எடுக்க இருக்கின்றோம். இந்த இலையில் ஏற்கனவே மாப்பொருள் சேமிக்கப்பட்டிருந்தால் நாம் மாப்பொருள் பரிசோதனையை மேற்கொள்ளும் போது அந்த இலை முழுவதும் எங்களுக்கு நிறமாற்றத்தை தரும். எனவே நாம் இந்த பரிசோதனையை மேற்கொள்ள முன்னர் இந்த இலையில் உள்ள மாப்பொருள் முற்றாக அகற்றப்பட்டிருக்க வேண்டும். இதற்காகவே 48 மணித்தியாலம் இருட்டு நூல் வைக்கப்படுகின்றது. செய்முறை: 48 மணித்தியாலம் இருட்டு நூல் வைக்கப்பட்ட சாடி தாவரத்திலிருந்து இரு இலைகளை தெரிவு செய்யுங்கள். ஒரு இலையை கருப்பு கடதாசியினால் சுற்றி விடுங்கள். மற்ற இலையை நிறமற்ற பொலித்தீனால் மூடிவிடுங்கள். இங்கு கருப்பு கடதாசியினால் சுற்றி விடப்பட்டது கட்டுப்பாட்டு பரிசோதனை அமைப்பாகவும், நிறமற்ற பொலித்தீனால் மூடிவிடப்பட்டது பரிசோதனை அமைப்பாகவும் தொழிற்படும். மாதிரியை 3 தொடக்கம் 5 மணித்தியாலங்கள் சூரிய ஒளியில் வையுங்கள். இரு இலைகளையும் மாப்பொருள் பரிசோதனைக்கு உட்படுத்துங்கள்.
இங்கு நாம் கட்டுப்பாட்டு பரிசோதனை அமைப்பான கருப்பு தாளால் மூடிய இலையை நோக்குவோமாயின் அங்கு மாப்பொருள் சோதனை செய்யப்பட்ட போது இந்த கருப்பு தாளால் மூடிய பகுதியில் மாத்திரம் நிறமாற்றம் ஏற்படவில்லை. ஏனைய பகுதிகளில் நிறமாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே கருப்பு தாளால் மூடிய பகுதியில் ஒளித்தொகுப்பு நடைபெற்றிருக்கவில்லை அல்லது மாப்பொருள் காணப்படவில்லை என்ற முடிவுக்கு நாம் வரக்கூடியதாக இருக்கும். ஏன் மாப்பொருள் காணப்படவில்லை? இங்கு ஒளித்தொகுப்பு நடைபெறவில்லை. ஏன் ஒளித்தொகுப்பு நடைபெறவில்லை? அங்கு ஒளித்தொகுப்பிற்கு தேவையான ஏதோ ஒரு காரணி கிடைக்கவில்லை. இந்த தாவரத்திற்கு நீர் கிடைத்திருந்தது, பச்சியம் இலையில் காணப்பட்டிருந்தது, சூழ உள்ள வழியில் கார்பனீர் ஆக்சைடு காணப்பட்டிருந்தது. ஒரே ஒரு காரணி மாத்திரம் இந்த பகுதிக்கு கிடைக்கவில்லை, அது சூரிய ஒளி ஆகும். எனவே ஒளித்தொகுப்பிற்கு சூரிய ஒளி அவசியம் என்ற முடிவுக்கு இப்பரிசோதனையிலிருந்து வரக்கூடியதாக இருக்கும். அவதானம்: கருப்பு கடதாசியினால் மூடப்பட்ட பகுதியில் நிறமாற்றம் ஏற்படவில்லை. ஏனைய பகுதிகளில் கருநீல நிறம் தோன்றியது. முடிவு: ஒளித்தொகுப்பிற்கு சூரிய ஒளி அவசியம் ஆகும். அடுத்ததாக ஒளித்தொகுப்பிற்கு கார்பனீர் ஆக்சைடு அவசியம் என காட்டும் பரிசோதனையை நோக்குவோம். இதற்கு தேவையானவை 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்கப்பட்ட சாடி தாவரம், சோடியம் ஐதரோக்சைடு அல்லது பொட்டாசியம் ஐதரோக்சைடு கரைசல், கூம்பு குடுவை, முகவை, கொதிகுழாய், முக்காலி, பன்சன் சுடரடுப்பு, மதுசாரம், நீர், அயடின் கரைசல். இந்த பரிசோதனை அமைப்பை நோக்குங்கள். ஒரு சாடி தாவரம் 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்கப்பட்டது. 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்கப்படுவதன் காரணத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். இதில் இரு இலைகள் காணப்படுகின்றன. ஒரு இலையில் நீர் இட்டு கூம்பு குடுவை ஒன்று இறுக்கமாக கட்டப்பட்டுள்ளது. மற்ற இலையில் சோடியம் ஹைட்ரோக்சைடு அல்லது பொட்டாசியம் ஹைட்ரோக்சைடு இட்டு கூம்பு குடுவையா இறுக்கமாக பொருத்தப்பட்டுள்ளது. இங்கு சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசல் இடப்பட்ட அமைப்பானது கட்டுப்பாட்டு பரிசோதனை அமைப்பாகவும், நீரிடப்பட்ட கூம்பு குடுவை கொண்ட அமைப்பானது பரிசோதனை அமைப்பாகவும் தொழிற்படுகின்றது. இங்கு நாம் அமைப்பு சியை ஏன் கட்டுப்பாட்டு பரிசோதனை என அழைக்கின்றோம்? இங்கு ஏதோ ஒரு காரணியை நாம் வழங்காமல் விட்டிருக்கின்றோம். ஒரு மாறி தவிர்ந்த ஏனையவற்றை நாம் மாறாமல் பேணுகின்றோம். அதனாலேயே இதனை கட்டுப்பாட்டு பரிசோதனை என அழைக்கின்றோம். இவ்வாறு இட்டு கட்டிய பின் 5 மணித்தியாலங்கள் சூரிய ஒளியில் வைப்போம்.
பின்னர் இந்த இரு இலைகளையும் பிடுங்கி மாப்பொருள் பரிசோதனைக்கு உட்படுத்துவோம். இங்கு பார்த்தோமானால் இலை சி மாப்பொருள் பரிசோதனைக்கு விடையளிக்கவில்லை, அதாவது நிறமாற்றம் ஏற்படவில்லை. இலை டியில் நிறமாற்றம் ஏற்பட்டிருந்தது. ஏன் இலை சியில் நிறமாற்றம் ஏற்படவில்லை? இங்கு பச்சையம் காணப்பட்டது. அதே போன்று தாவரத்துக்கு நன்கு நீர் ஊற்றப்பட்டிருந்தது. அதே போன்று இரண்டு இலைகளுக்கும் சூரிய ஒளியும் கிடைத்தன. ஏனெனில் கூம்பு குடுவை ஒளியை ஊடுபுகவிடும் அமைப்பாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த இலை சியிற்கு கார்பனீரோக்சைடு கிடைக்கவில்லை. சோடியம் ஹைட்ரோக்சைடு அல்லது பொட்டாசியம் ஹைட்ரோக்சைடு கார்பனீரோக்சைட்டை உறிஞ்சக்கூடிய இயல்பு கொண்டது. உறிஞ்சி அவை சோடியம் கார்பனேட்டு அல்லது பொட்டாசியம் கார்பனேட்டாக மாற்றமடையும். இதனால் இந்த இலை சியிற்கு கார்பனீரோக்சைடு கிடைக்கவில்லை. எனவே இலை சியில் நிறமாற்றம் ஏற்படவில்லை, மாப்பொருள் உருவாகவில்லை, ஒளித்தொகுப்பு நடைபெறவில்லை. ஏன் நடைபெறவில்லை? கார்பனீரோக்சைடு கிடைக்கவில்லை. எனவே ஒளித்தொகுப்பிற்கு கார்பனீரோக்சைடு அவசியம் என முடிவுக்கு நாம் பெறக்கூடியதாக இருக்கும். எழுதுவதற்கான செய்முறை ஒழுங்கை நோக்குவோம். 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்கப்பட்ட சாடி தாவரத்திலிருந்து இரு இலைகளை தெரிவு செய்க. ஒரு இலையை சோடியம் ஹைட்ரோக்சைடு கொண்ட குடுவையினால் மூடுக. மற்ற இலையை நீர் கொண்ட குடுவையினால் மூடுக. மாதிரியை 3 மணித்தியாலம் சூரிய ஒளியில் வைக்க. இரு இலைகளையும் மாப்பொருள் சோதனைக்கு உட்படுத்துக. அவதானம்: சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசல் இடப்பட்ட முகவையிலுள்ள இலையில் நிறமாற்றம் ஏற்படவில்லை. நீர் கொண்ட அமைப்பில் கருநீல நிறம் ஏற்பட்டது. எனவே அமைப்பு சியில் இருந்த இலையில் நிறமாற்றம் காணப்படவில்லை. அமைப்பு டியில் இருந்த இலையில் நிறமாற்றம் ஏற்பட்டிருந்தது. அதாவது இலை வெள்ளை நிற இலைகளாக காணப்பட்டன. இலையின் வெள்ளை நிறமான பகுதிகள் மாப்பொருள் சோதனைக்கு உட்படுத்திய பின் இலை டியில் கருநீல நிறம் தோன்றியுள்ளது. அவதானத்திற்கான விளக்கம்: சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசல் இடப்பட்ட முகவையிலுள்ள கார்பனீரோக்சைடு முழுமையாக உறிஞ்சப்பட்டதனால் ஒளித்தொகுப்பு நடைபெறவில்லை. இலையில் நிறமாற்றம் ஏற்படவில்லை. மற்றைய இலைக்கு ஒளித்தொகுப்பிற்கு தேவையான காரணிகள் கிடைத்தமையால் ஒளித்தொகுப்பு நடைபெற்றது. நிறமாற்றம், அதாவது கருநீல நிறம் தோன்றியது. முடிவு: ஒளித்தொகுப்பிற்கு கார்பனீரோக்சைடு அவசியம் ஆகும். ஒளித்தொகுப்பிற்கு பச்சையம் அவசியம் என காட்டும் பரிசோதனையை நோக்குவோம்.
தேவையானவை: 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்கப்பட்ட பன்னிற இலையுடைய குரோட்டன் சாடி தாவரம், முகவை, கொதிகுழாய், முக்காலி, பன்சன் சுடரடுப்பு, மதுசாரம், நீர், அயடின் கரைசல், வெள்ளை நிற கடதாசி. செய்முறை: 48 மணித்தியாலம் இருட்டினுள் வைக்கப்பட்ட குரோட்டன் தாவரத்தின் பன்னிற இலையின் பச்சை நிறமற்ற பகுதிகளை வெள்ளைத்தாளில் வரைந்து குறிக்க. மாதிரியை 3 மணித்தியாலம் சூரிய ஒளியில் வைக்க. அவ்விலையை மாப்பொருள் சோதனைக்கு உட்படுத்துக. அவதானம்: குரோட்டன் இலையின் பச்சை நிற பகுதியில் மாத்திரம் அயடின் கரைசலுடன் கருநீல நிறம் தோன்றியது. ஏனைய பகுதிகளில் கருநீல நிறம் தோன்றவில்லை. ஏனெனில் அங்கு பச்சையம் காணப்படவில்லை, ஒளித்தொகுப்பு நடைபெறவில்லை. இலையை நோக்குகின்றீர்கள். மாப்பொருள் பரிசோதனைக்கு முன்பு இலை காணப்பட்ட விதம் தரப்பட்டுள்ளது. பச்சை நிறம் தவிர்ந்த பகுதிகள் இங்கு வரைந்து குறிக்கப்பட்டுள்ளது. மாப்பொருள் பரிசோதனைக்கு பின்னர் இலையை நோக்கினோமானால் ஏன் இந்த இலையை வரைய வேண்டும் என யோசித்திருக்கிறீர்களா? நாம் மாப்பொருள் பரிசோதனைக்கு உட்படுத்திய பின்னர் இலையின் பச்சை நிறங்கள் நிறமற்ற பகுதிகள் போன்று தோற்றமளிக்கும். எனவே எந்த பகுதியில் பச்சை நிறம் தவிர்ந்த இடங்கள் காணப்பட்டன என்பதை நாம் அறிந்து கொள்வது கடினமாக இருக்கும். ஒப்பிடுவதற்கு இலகுவாக அந்த இலையை நாம் வரைந்து பச்சை நிறம் தவிர்ந்த பகுதிகளையும் குறித்து கொள்ளுகின்றோம். மாப்பொருள் பரிசோதனைக்கு உட்படுத்திய பின்னர் நாம் அந்த இலையை அவதானித்தோமானால் பச்சை நிறம் தவிர்ந்த பகுதிகளில் நிறமாற்றம் ஏற்படவில்லை, ஏனைய பகுதிகளில் கருநீல நிறம் காணப்பட்டது. எனவே ஏன் நிறமாற்றம் ஏற்படவில்லை? அப்பகுதியில் ஒளித்தொகுப்பு நடைபெறவில்லை. ஏன் ஒளித்தொகுப்பு நடைபெறவில்லை? இங்கு சூரிய ஒளி கிடைத்தது, நீர் கிடைத்தது, கார்பனீர் ஆக்சைடு கிடைத்தது, பச்சையம் மாத்திரம் கிடைக்கவில்லை, இந்த இலைக்கு இல்லை. எனவே ஒளித்தொகுப்பு நடைபெறவில்லை. எனவே இப்பரிசோதனையிலிருந்து ஒளித்தொகுப்பிற்கு பச்சையம் அவசியம் என்ற முடிவிற்கு நாம் வரக்கூடியதாக இருக்கும். அவதானத்திற்கான விளக்கம்: இலையின் பச்சை நிறம் காணப்படாத பகுதிகளில் பச்சையம் காணப்படவில்லை, எனவே கருநீல நிறம் தோன்றவில்லை. முடிவு: ஒளித்தொகுப்பிற்கு பச்சையம் அவசியம் ஆகும். சாராம்சம்: ஒளித்தொகுப்பிற்கு சூரிய ஒளி, பச்சையம், கார்பனீர் ஆக்சைடு அவசியம் என பரிசோதனைகள் மூலம் காட்டலாம். ஒளித்தொகுப்பிற்கு நீர் அவசியம் என பரிசோதனை மூலம் காட்ட முடியாது. ஏனெனில் கட்டுப்பாட்டு பரிசோதனையாக தாவரத்திற்கு நீரினை வழங்காது விட வேண்டும். அவ்வாறு தாவரத்திற்கு நீரினை வழங்காது விடும் போது ஒட்டுமொத்தமாக தாவரம் இறந்துவிடும். எனவே நாம் பரிசோதனையை மேற்கொள்ள முடியாது.
எனினும் விசேட ஆய்வுகூடங்களில் சமதானி ஒட்சிசன் அடங்கிய நீரினை வழங்குவதன் மூலம் உருவாகும் விளைவுகளை பரிசோதித்து நீர் அவசியம் என காட்டக்கூடியதாக இருக்கும். ஒளித்தொகுப்பிற்கு கார்பன் டை ஆக்சைடு அவசியம் என காட்டும் பரிசோதனையில் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுவதற்காக பொட்டாசியம் ஹைட்ரோக்சைடு அல்லது சோடியம் ஹைட்ரோக்சைடு பயன்படுத்தப்படுகின்றது.